ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதிக சத்துக்கள் நிறைந்த காளான் குருமா, பட்டாணி காளான் குருமா தான் செய்ய போகிறோம். இந்த பட்டாணி காளான் குருமா வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு வெஜிடேரியன் சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் நான்வெஜ் ஸ்டைலில் தான் இன்றைக்கி வந்து உங்ககிட்ட நான் இது பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காளான் குருமா பண்ணுறதுக்கு நான் வந்து என்னென்ன தேவைன்றதை எடுத்து வச்சுருக்கேன். நாலு முந்திரி பருப்பு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், சோம்பு, கொஞ்சமாக கசகசா, ஒரு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், சின்ன துண்டு இஞ்சி. இது எல்லாத்தையுமே ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு எண்ணெய் சேர்த்து இந்த இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கூடவே ரெண்டு வரமிளகா, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துக்கோங்க. பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த வெங்காயத்தை எல்லாமே ம வதக்கிக்கலாம். லைட்டாக கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட ஆரம்பிச்சிருங்க. நல்லா தக்காளி வந்து ஓரளவுக்கு சாஃப்டாகி வரட்டும். பாருங்கள், நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து எந்த அளவுக்கு தேங்காய் தேவையோ அந்த அளவுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு தேங்காய் பத்தை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நான் வந்து இதெல்லாம் அரைக்கும் போது உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ சேர்க்கல, அரைக்கும் போது சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ வந்து இதை ஆற வச்சு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. அதே பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடான உடனே கொஞ்சமாக சோம்பு, பட்டை, இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ப அஞ்சு சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மஷ்ரூம்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். மஷ்ரூம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மஷ்ரூமை இந்த மாதிரி நம்ம மசாலா வதக்கிறதுக்கு முன்னாடியே வதக்கணுன்னா உங்களுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கிண்டி விட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சிங்கன்னா மஷ்ரூம்லேருந்து வர தண்ணியிலேயே இந்த மஷ்ரூம்லாம் நல்லா சூப்பராக வெந்து வரும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அதோட அளவும் கம்மியாயிருக்கு. இப்போ வந்து பச்சை பட்டாணியை தோல் உரித்து இதுக்குள்ளே நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து திரும்பவும் நல்லா கலந்து லைட்டாக மூடி வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளும் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. மூடி போட்டு வைங்க. பச்சை வாசனைலாம் நல்லா போகட்டும்.
பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட் எல்லாம் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு குழம்பு வந்து நமக்கு தண்ணியாக தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி கலந்து லைட்டாக மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் விடுங்க. நல்லா இது வந்து வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு. எண்ணெயுமே லைட்டாக பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்காங்க அங்கே. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருந்துச்சு சாப்பிடும்போது. நான் வந்து சப்பாத்திக்கு தான் இந்த மாதிரி கிரேவி பண்ணியிருந்தேன். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, நான், பூரி, ஃப்ரைட் ரைஸ், இந்த மாதிரி நெய் சாதம், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாத்துக்குமே செம்ம அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே முறையில் மஷ்ரூம் வாங்குறப்ப பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.